தற்கொலை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தவறான ஒரு விஷயங்க. தற்கொலை அப்படிங்கிறது எதுக்குமே தீர்வு கிடையாது. இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ பாவம் பண்ணவனும் சும்மா கல் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறானுங்க, காரில் சுற்றிக்கிட்டு இருக்கிறானுங்க. நல்லா ஒரு கோடி ரூபா காரு, ரெண்டு கோடி ரூபா காரில் விமானத்தில் பறக்கிறாங்க. எல்லா தப்பும் பண்ணுறவனும் சந்தோஷமாக தான் இருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது சாதாரண சின்ன சின்ன விஷயத்துக்கோசரம், ஒரு மன வருத்தத்துக்கோசரம் ஒரு மனிதன் தற்கொலை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தவறான விஷயம். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது அந்த இடத்துல அவங்களுக்கு வேலை செய்யலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கி நிறைய பேர் கொலை குற்றவாளிகளாக சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு நம்ம வந்து அவங்களுடைய கருத்து அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து ஆர்டிக்கலில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் அப்படி அவங்க அதை மரண தண்டனை கைதிகள், தூக்கு தண்டனை கைதிகள் இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒரு எமோஷனில் பண்ணிட்டேன், நான் வந்து அந்த இடத்துல சிந்திக்க தவறிட்டேன், ஒரு வேகத்தில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த உலகத்தில் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா ஒரே ஒரு ஆளை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணணும். நாம் இந்த உலகத்தில் நம்ம கண்ட்ரோலில் பண்ணோம்னா போதும். இந்த உலகத்தில் நாம் நம்மளை ஒருத்தரை கண்ட்ரோல் பண்ணோம்னாலே அனைத்துமே சரியாயிடும். எந்த இடத்துல நம்ம கோவப்படணுமோ அந்த இடத்துல தான் கோவப்படணும். எந்த இடத்துல எமோஷன் ஆகணுமோ அந்த இடத்துல தான் எமோஷன் ஆகணும். எந்த இடத்துல நம்ம வந்து செயல் திட்டத்தை செயலாக்கம் பண்ணணுமோ அப்போ தான் அங்கே தான் செயல் திட்டத்தை செயலாக்கம் பண்ணணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத இடத்துல நம்ம இது பண்ணிகிட்டு இருந்தோம்னா எந்த பயனும் இல்லை. தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து ஒரு சில காணொலியில் வந்து ஒரு டைம் பேசியிருந்தார். இப்போ அது மீம்ஸில் நிறைய ட்ரெண்ட் ஆயிருச்சு, எந்த பயனும் இல்லை அப்படின்னு. அதே மாதிரி தேவையில்லாத நேரத்தில் ஒரு செயல் செஞ்சோம் அப்படின்னா அது எந்த பயனும் இல்லை. இப்போ வந்து அதை தான் உண்மையாகவும் நம்ம சொல்ல போகிறோம். அதை தான் வந்து நம்ம சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, தற்கொலை எதற்குமே தீர்வு கிடையாது. தற்கொலை செய்யக்கூடியவங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, படித்தவங்களே கூட இன்றைக்கெல்லாம் தற்கொலை பண்ணுறாங்க. முன்னே கொலை அப்படிங்கிறதே வந்து பார்த்தோம்னா தவறு. அப்படிங்கும் பொழுது தற்கொலை அப்படிங்கிறது சட்டப்படி குற்றமான ஒரு தண்டனை தான். சட்டப்படி அது குற்றம். தற்கொலைக்கு ஒருத்தர் முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கான சட்டத்துக்குப்படி அவங்களுக்கு தண்டனையும் இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதில் வந்து யாருமே தப்பிக்க முடியாது. முன்ன ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்துட போகுது? எதுவுமே வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக உட்காந்து சிந்தனை செஞ்சோம் அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. அந்த டிப்ரெஷன், அந்த மன அழுத்தத்துலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு ஓ, நாம் தான் இதை தப்பு செய்ய போனோமா, அந்த தப்பு நம்ம பண்ணியிருக்கக்கூடாது, அது ரொம்பவே ஒரு தவறான செயல் அப்படின்னு சொல்லி அவங்களே அந்த குற்றத்தை, அந்த தவறை என்ன பண்ணிக்குவாங்க, அனலைஸ் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி தற்கொலை அப்படிங்கிறது எதற்குமே தீர்வு ஆகாது. இது வந்து ரொம்பவே ஒரு தவறான செயல். தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா எல்லாம் மாறிடும் அப்படின்னா இந்த உலகத்தில் எத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருப்பாங்க. அந்த தற்கொலைக்கு பின்னால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ இனிமையான தருணங்கள்லாம் அவங்க மிஸ் பண்ணிவிட்டு இந்த பூமியை விட்டு போயிடுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த நம்ம வாழக்கூடிய இதே காலகட்டங்களில் எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய குறைபாடுகளோட, உடலில் குறைபாடுகளோடு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது கடவுள் உங்களுக்கு அனைத்து உடல் உறுப்புகளையும் நல்ல முறையில் கொடுத்து நல்லா வாழுவீங்கன்னு இந்த பூமிக்கு அனுப்பி வச்சா நீங்கள் இந்த மாதிரி தான் ஒரு முட்டாள்தனமான செயல் செய்வீங்களா? செய்யக்கூடாது. டிப்ரெஷன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும் தான். மன வருத்தம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும் தான். மன வலி அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும் தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது ரொம்ப தப்பு. தற்கொலை எதற்குமே தீர்வாகாது. இந்த உலகத்தில் கொலை குற்றமே எப்படி குற்றமோ அதே மாதிரி தற்கொலையும் குற்றம்தான். கொலை செய்கிறவனை தூண்டி விடுறவன் எப்படி குற்றவாளியாக கருதப்பட்டு அவனுக்கு தண்டனை அதிகமாக வழங்கப்படுகிறதோ அதே மாதிரி தற்கொலை செய்ய போகிற ஆள், அவங்கள தற்கொலைக்கு தூண்டி விடுற ஆளும் மேலே என்னது தண்டனை அப்படிங்கிறது பாயும். சட்டம் அப்படிங்கிறது தன் கடமையை செய்யும். வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி கடன் வாங்கினவங்களாம் ஊருக்குள்ளே ஃப்ளைட்டில் சுற்றிக்கிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சாமியாருங்க இங்கே ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா ஊரை விட்டு ஓடி போய், நாட்டை விட்டு ஓடி போய் அங்கே தனியாக ஒரு நாடு உருவாக்கிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அவங்கள விட பெரிய பிரச்சனை என்ன இருந்திருக்கு பொழுது? வீட்டில் சண்டை, ஃபேமிலியில் ப்ரெஷரு, அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல ஒர்க் டென்ஷனு. மக்கள் மட்டும் கிடையாது, பொதுமக்கள் மட்டும் கிடையாது, படித்தவங்க, அரசு அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள்லேருந்து ஒரு சிலர் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தற்கொலை பண்ணி இறந்து போகிறத நாமளே பார்க்குறோம். ஆடியோ வீடியோ பதிவு பண்ணுறாங்க. எனக்கு வந்து பணி சுமை கா பணி சுமை காரணமாக மன அழுத்தம் தாங்காமல் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லி தான் இது பண்ணிட்டு போகிறாங்க. தற்கொலை பண்ணிக்கக்கூடிய ஆட்களில் நூற்றுக்கு பாதி பர்சன்ட்டுக்கு மேலே படித்தவங்க தான் பண்ணுறாங்க. படிக்காதவங்கெல்லாம் கம்மியாக தான் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. என்ன காரணம்னு சொல்லி கேட்டோம்னா, படிக்காதவன் ஒவ்வொரு இடத்துல வேலை செய்யும் பொழுதும் ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக உளியை வச்சு கல் செதுக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அடிபட்டு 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 நொந்து நூடுல்ஸையும் அவன் நிறையா பக்குவப்பட்டு வரான். ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா கூட இது இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு சரியாக போயிடா, போடாடி பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறான். ஆனால் படித்தவங்களால அதை தாங்கிக்க முடியல. அதை வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணி வெளியில் வர தெரியல. இப்போ ஆற்றுல நதி வருது அப்படின்னா நதிக்கு ஆப்போசிட்டில் நீச்சல் அடித்து போக தெரியல அவங்களுக்கு. அப்படியே நீச்சல் அடிக்க தெரியல. இதுவே படிக்க தெரியாதால போடா நான் பார்த்துக்கிறேன்டா, அவர் தான் அவுட்னா, இந்த தண்ணியாக நானான்னு பார்த்துக்கிறேன்னு சொல்லி முயற்சி பண்ணுறான். ஆனால் இவங்க அதை பண்ண தவறுறாங்க. அதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா தவறான முடிவுகளுக்கு போகிறாங்க. அப்படி அவங்க தவறான முடிவுகளுக்கு போகிறதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தற்கொலை அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் அப்படிங்கிறது வருது நம்ம தமிழ்நாட்டில். இப்போ ஏன்னா தற்கொலை அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன்னா, திருப்பரங்குன்றத்தில் பூர்ணச்சந்திரன் அவர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. எத்தனையோ பேர் விஷசாராயம் குடிச்சு செத்து போகிறாங்க. எத்தனையோ பேர் கூட்டத்தில் சிக்கி சிக்கி செத்து போகிறாங்க. விஜயை பார்க்க போனேன், நடிகரை பார்க்க போனேன், டிவிகே தலைவரை பார்க்க போனேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் இறந்து போனது வந்து என்ன எந்த விதத்தில் ஒரு நியாயம்? ஒரு விளக்கு வைக்க முடியலன்னு சொல்லி ஒருத்தர் இறந்து போவாங்களா? இது ஒரு காரணமா? இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் வச்சுக்கலாம், அடுத்துக்கு அடுத்த வருஷம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வருஷம் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா நீங்கள் நினச்சி இதை தற்கொலை பண்ணிக்கிறது எந்த விதத்துலையும் ஒரு தீர்வு கிடையாது. தமிழ்நாட்டில் பீட்டா அமைப்புக்கு எதிராக ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு, அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அன்றைக்கி என்ன நடந்துச்சு? பீட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு விலங்கு நல ஆர்வல் நல விலங்கு நல வாரியம் ஆர்வத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாரியம் அவங்க என்ன பண்ணுறாங்க, பீட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு ஜல்லிக்கட்டுக்கு எதிராக வந்து ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க கோர்ட்டில். இந்த மாதிரி வந்து காளை மாடுகளை துன்புறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு வந்து யாரும் நம்ம மக்கள் தற்கொலை பண்ணிக்கல. ரெண்டு வருஷமும் மூணு வருஷமும் தள்ளி தள்ளி போட்டாங்க. மக்களே தன்னெழுச்சியாக சுய எழுச்சியாக எந்த ம தனி மனிதருமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கோசரம் போய் என்ன பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க. அதில் ஜெயிச்சு வந்தாங்க. அதில் யாருமே வந்து என்ன பண்ணல, தற்கொலை பண்ணிக்கல. சேலம் மாவட்டம் வீராணம் பகுதியில் இருக்கக்கூடிய லோகேஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பையன் மட்டும் ரயில் மறியல் போராட்டத்தின் பொழுது மின்சாரம் பாய்ந்து வீ தூக்கி வீசப்பட்டு சில நாட்கள் மருத்துவ சிகிச்சையிலேருந்து மருத்துவ சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போனார். அந்த இடத்துல ஒரு உயிரிழப்பு அப்படிங்கிறது அந்த போராட்டத்தில் பதிவு செய்யப்பட்டது. அதுவுமே கூட தற்கொலையாக இல்லை, மின்சாரம் பாய்ந்து தான் அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம வந்து அந்த பீட்டா போராட்டத்தில் கூட வந்து யாரும் தற்கொலை பண்ணிக்கல. சட்ட ரீதியாக மக்கள் போராட்டம் பண்ணாங்க. அதை பார்த்து அன்னைக்கு இருந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த அண்ணா என்ன பண்ணார், மத்திய அரசாங்கத்திட்ட ப்ரெஷர் கொடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வந்து ஸ்டே ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு இவங்க வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம், ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறத நடத்தலாம் வருஷம் வருஷம்னு சொல்லி அவங்க ஆர்டருக்கு ஜிஓ பாஸ் பண்ணுறாங்க. இது வந்து மெரினா பீச்சில் தான் ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பித்தது தமிழ்நாடு முழுசாக தமிழர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ அங்கே போகிறான். France, Philippines, Andaman, Germany, New York, Japan, China, Cambodia, Australia, உலகத்தில் சிங்கப்பூர், மலேசியா, உலகத்தில் எங்கெங்கெல்லாம் தமிழ் பேசுகிற மக்கள் இருக்காங்களோ அங்கங்கே அவங்கவுங்க ஒவ்வொரு இடத்துல விளம்பர பதாகை வச்சுக்கிட்டு அவங்கவுங்க போராட்டம் பண்ணாங்க. ஸோ ஒரு இந்திய அரசாங்கமே தடை போட்ட, இந்திய அரசாங்கத்தோட கோர்ட்டே தடை போட்ட அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தையே போ ஜல்லிக்கட்டு போராட்ட ஜல்லிக்கட்டு விளையாட்டையே போராட்டத்தின் மூலிமா நம்ம மீட்டு கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னா, மக்கள் சுய எழுச்சியாக போராட்டம் போராடி வர முடியும் அப்படின்னா, இதை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல நம்மளால் மீண்டு வர முடியாதா? விளக்கு வைக்க முடியலை அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷம், இல்லைன்னா அதுக்கு அடுத்த வருஷம். அதுவும் இல்லாமல் உங்களை கோயில்கிட்ட தர்கா பக்கத்தில் தான் விளக்கு வைக்கணும்னு உங்களெல்லாம் யார் தூண்டி விட்றாங்க? இத்தனை வருஷமாக இப்போ உச்சி பிள்ளை கோயிலில் தானே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அங்கேயே வச்சா ஆகாதா? நீங்கள் நீ தர்கா பக்கத்தில் வந்து விளக்கு வைப்ப, தர்கா பக்கத்தில் விளக்கு வச்சுட்டு போயிடுவ. இன்னும் இருபது வருஷம் கழித்து உன் பையன் வருவான், அவன் வந்து திருவிழா நடத்துகிறாம்மா, அதே இடத்துல புதுசாக கோயில் கட்டுறோம்மா, கட்டிட்டு தர்கா பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து கோயிலில் கெடா வெட்டுறாங்க, இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க, எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லைம்மா. இன்றைக்கி நம்ம எப்படி ஒத்துமையாக இருக்கிறோமோ அதே மாதிரி அடுத்த தலைமுறையும் ஒத்துமையாக இருக்கணும். அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானா, நண்பர்களாக இருக்கணும். அதுதான் வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதுதான் வந்து ஒரு சரியான இது. அதுக்கு ஒரு இது பண்ணுங்க. இப்போ வருஷம் வருஷம் உச்சி பிள்ளையார் கோயிலில் தானே ஏற்றிட்டு இருக்கிறீங்க விளக்கு, போய் அங்கேயே ஏற்றுங்க. அதுதான் ஒரு முறையான இது, சரியான இது. நாளை பின்ன அந்த தெருவில் நடந்து போகும்போது உன் கூட ஸ்கூலில் படித்த உன் உன் பாய் ஃப்ரெண்டு ஒரு அப்துல்லாவை பார்த்தா நீ சிரித்து பேசணுமா பேச வேணாமா? நாளை நீ ரோட்டில் நடந்து போகிற, உன் கல் தடுக்கி நீ கீழே விழுந்தீங்கன்னா உன்னை தூக்கி விடுறதுக்கு மெட்ராஸுலேருந்து உன் கட்சி தலைவர் வந்து உன்னை தூக்கி விட மாட்டார். உன்னை தூண்டி விட்றான் பாரு, அவன் மெட்ராஸ்லேருந்து ஓடி வந்து உன்னை தூக்கி விட மாட்டான். உன் பக்கத்தில் இருக்கக்கூடிய உன் ஃப்ரெண்டு அப்துல்லா தான் நீ கீழே விழுந்தீன்னா உன்னை தூக்கி விடுவான். ஏன்டா பார்த்து வரலாம்லடா, ஏன்டா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி அவன் தான் கேட்பான், உன் ஃப்ரெண்டு தான் கேட்பான். அப்படி இருக்கும் பொழுது அடிப்படையான விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. சும்மா வேலை கேட்குறேன் வேலை கேட்குறேன்னு சொல்லிட்டு சிந்திக்க மறந்துடாதீங்க. சின்ன தவறு அப்படிங்கிறது நாளைக்கு பெரிய ஒரு தவறான விஷயத்தில் கொண்டு போய் விட்டுரும். மனுஷனை மனுஷனாக மதித்து இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அதை அப்படியே காப்பாற்றி கொண்டுட்டு போங்க.